ஓடி ஓடி உழைக்கணும் ஊறு கெல்லாம் கொடுக்கணும் ஹோஹோ ஓடி ஓடி உழைக்கணும் ஊறுகள் எல்லாம் கொடுக்கணும் ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் விதைக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஊறு கெல்லாம் கொடுக்கணும் ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் விதைக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் பயத்துக்காக மனுஷன் இங்கே காயத்தில் ஆடுறாம் பாரு ஆடி முடித்து இறங்கி வந்தா புன்தாண்டா சோறு பயத்துக்காக மனுஷன் இங்கே கயத்தில் ஆடுற பாரு ஆடி முடித்து இறங்கி வந்தா தாண்டா சோறு நான் போடு சொல்லுறதை கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு இந்த அம்மாவை பாரு ஐயாவை கேளு ஆளுக்கொழு கொடுப்பாங்க ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் பாடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் விதைக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் சோமேரியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணி மீக்காது தம்பி சோம்பேரியாக இருந்துட்டா சோறு கிடைக்காது தம்பி சுறுசுறுப்பு இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணி இருக்காது தம்பி இதை அடுத்தவ சொன்னா காசக்கும் கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும் இதுக்கு ஆதாரம் கேட்டாயிரம் இருக்கு அத்தனையும் இப்ப சொல்லி போடு ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் வலிமை உள்ளதை வச்சது எல்லாம் சட்டமாக அது தம்பி பிறவாடு உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி வலிமை உள்ளவை சட்டமாக உழைப்பவ சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி நல்ல சமத்துவம் உண்டாகணும் அதிலே மகத்துவம் உண்டாகணும் நாம பாடுற பாட்டும் மாடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும் நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும் ஓடி ஓடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி